துளசியம்மா திருவே கல்யாணியம்மா வெள்ளிக்கிழமை தன்னில் விளங்குகின்ற மாதாவே செவ்வாய்க்கிழமை தன்னில் செழிக்க வந்த செந்திருவே தாயாரேயுந்தன் தாளிணையில் நான் பணிந்தேன். ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. பச்சை பசுமையுள்ள துளசி நமஸ்தே பரிமளிக்கும் மூல கொழுந்தே நமஸ்தே அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே. ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. ஹரியுடைய தேவி அழகி நமஸ்தே அடைந்தார்க்கு இன்பம் அளிப்பாய் நமஸ்தே வனமாலையினும் மருவே நமஸ்தே வைகுண்ட வாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே. ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து மண்ணின் மேல் நட்டு மகிழ்ந்து நல்ல நீரூற்றி முற்றத்தின் தான் வளர்த்து முத்து போல் கோலமிட்டு செங்காவி சுற்றுமிட்டு திருவிளக்கும் ஏற்றி வைத்து ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. பழங்களுடன் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த பேர்களுக்கு என்ன பலனென்று ரிஷிகேஷத்தான் கேட்க மங்களமான துளசி மகிழ்ந்து தானே உரைப்பாள். ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினையை போக்கி சிறந்த பலனை நான் அளிப்பேன். அரும்பிணியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. புத்திரன் இல்லாதவர்க்கு புத்திர பாக்கியம் நான் அளிப்பேன். கன்னிகைகள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டுவிப்பேன். ரகஸ்தர்கள் பூஜை செய்தால் கீர்த்தியுடன் வாழ வைப்பேன். பக்தர்கள் பூஜை செய்தால் மோட்சபதம் நான் கொடுப்பேன். ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. கோடி காராம்பசுவை கன்றுடனே கொண்டு வந்து கொம்புக்கு பொன்னமைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி கங்கை கரைதனிலே கிரகண புண்ணிய காலத்தில் வாளுருவி அந்தணர்க்கு மகாதானம் செய்த பலன் ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. நான் அளிப்பேன் சத்தியமென்று நாயகியும் சொல்லலுமே அப்படியே ஆகவென்று திருமாலும் அறிக்கையிட்டார். இப்படியே அன்புடனே ஏற்று தொழுதவர்கள் அற்புதமாய் வாழ்ந்திடுவார் மாதேவி தன்னருளால். ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. தாயே ஜெகன்மாதா, அடியாள் செய்கின்ற பூஜையை ஏற்றுக்கொண்டடியாள் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து காத்து ரட்சித்து கோரும் வரங்களை கொடுத்து அனுகிரகம் செய்ய வேண்டும் அம்மா துளசி மாதாவே. ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா.